வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.
உலகப் புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தங்க மோதிரம் உள்ளிட்ட பொருட்கள் பரிசாக வழங்கினார். ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். மேலும் இவ்விழாவில் கார், டிராக்டர், பைக் உள்ளிட்ட பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. மேலும் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் சீறிப்பாய்ந்து வந்த காளையை அடக்கிய வீரர்களுக்கு கிங் மேக்கர்ஸ் அகாடமியின் நிறுவன டைரக்டர் பூமிநாதன் சார்பில் 3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம் என மூன்று நபர்களுக்கு மொத்தம் 6 லட்சத்திற்கான காசோலையை வருமான வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி, மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரவீன் குமார், வீரராகவ ராவ் IAS, Cholavandan சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் மற்றும் விழா குழுவினர் முன்னிலையில் 6 லட்சத்திற்கான காசோலையை வழங்கி சிறப்பித்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
தமிழ்நாட்டின் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான அலங்காநல்லூரில் சிறந்த உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் 2 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.